Hi friends, welcome to my channel. This video is sponsored by genreviews Online. Genreviews Online is one of the best reviewportal site. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது ஒன்று வாங்குறதுனா கண்டிப்பாக ஜென் ரிவ்யூஸ் ஆன்லைனில் போயிட்டு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணிட்டு வாங்குங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாகவும் கம்மியாகவும் கிடைக்கும், விலை கம்மியாகவும் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்துட்டு இன்னைக்கு எடுத்திருக்க டாபிக் வந்துட்டு simple mineral water vs normal water. இந்த மினரல் வாட்டரில் என்னென்ன இருக்குன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன், எது இல்லைன்னு சொல்லிடுறேன். எதுவுமே இல்லைங்க, அதுதான் உண்மை. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்கியமாக தண்ணியில் இருக்கக்கூடிய இரும்பு தாது பொருட்கள் அதை வந்துட்டு அறவே வந்துட்டு எடுத்துடுறாங்க. இதனால வந்துட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய எதிர்ப்பு சக்திகள் எல்லாமே வந்துட்டு அறவே கம்மியாயிரும். இன்னும் ஃபியூச்சர்ல நம்மளுடைய சந்ததிகள், குழந்தைகள் எப்படி வளரும் அப்படிங்கிறத நினைச்சா பயமா இருக்கு. ஸோ அந்த மினரல் வாட்டரை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. நார்மல் வாட்டர் நல்லாவே வருது. நீங்க அதை வந்துட்டு அதே மாரி அது சுகாதாரமா இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதை சுட வச்சு குடிங்க, போதும். அதுல இரும்பு தாது பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்கும். இன்னைக்கு லேட்டஸ்டா நடந்த ஒரு ஆராய்ச்சியில இதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் நீட்டா அதை வந்துட்டு பண்ணியிருக்காங்க. யார் வேணாலும் இதை வந்து செஞ்சு பார்க்கலாம். நீங்க உங்க வீட்டில் கூட செஞ்சு பார்க்கலாம். 2 கப்ல 2 தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி மினரல் வாட்டரா இருக்கட்டும், ஒரு தண்ணி நார்மல் வாட்டர் பைப் வாட்டரா இருக்கட்டும். இந்த பைப் வாட்டர்ல ஒரு சின்ன இது ஒரு பல்பு எரிய வைங்க. ஒரு பல்புல பிளஸ், அதாவது மைனஸ் பிளஸ் இருந்தால் தான் வந்துட்டு பல்பு எரியும். மைனஸை டேரெக்டாக கொடுத்துருங்க, ப்ளஸ்ஸை வந்துட்டு இல்லை ப்ளஸ்ஸை வந்துட்டு டேரெக்டாக கொடுத்துருங்க, இல்லை மைனஸ் எடுத்துக்கோங்க, ரெண்டில் ஏதாவது ஒன்று. அந்த மைனஸை வந்துட்டு ஒரு பாதி, அதாவது மைனஸ் வர்றதையும் பல்புலையும் இருக்கிறதை எடுத்து நீங்கள் நார்மல் வாட்டரில் வச்சீங்க அப்படின்னா ரெண்டையும் ஒன்றுக்கு ஒன்று தொட வேண்டாம். நார்மல் வாட்டரில் வச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த பல்பு வந்து எரியும். ஏன்னா இரும்பு தாது பொருட்கள் அதில் இருக்குது. அதே நீங்கள் மினரல் வாட்டரில் எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகலைன்னா எரியவே எரியாது. ஏன்னா அதில் இரும்பு தாது பொருட்கள் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய சந்ததிகள் நல்லா வளரணும், நல்லா கொண்டு போகணுங்கிறது நம்மளுடைய பொறுப்பு. ஸோ இனிமேல் குழந்தைகளுக்கு கொடுக்குற தண்ணி வந்து இந்த தண்ணி தான் நல்ல தண்ணி, இதை குடி, இதை குடிச்சா நல்லதுன்னு சொல்லி வளருங்க. அது ரொம்ப நல்லது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான நியூஸஸ் எல்லாமே உடனே உடனே உங்களை வந்து சேரும். Thank you.